TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாபுக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்றப்ப அவங்களையே அறியாம பல பேர் வந்து இந்த மிஸ்டேக் பண்றாங்க. அது என்னன்னா, OBC சான்றிதழுக்கு பதிலாக BC MBC சான்றிதழ்களை அப்லோட் பண்றது சரியா? இதனால நம்ம அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிடுமா? இந்த சந்தேகத்தை வந்து பல பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பதிலை இப்ப பாக்கலாங்களா? அப்ளை பண்ண போறவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. OBC சான்றிதழ்ன்றது தனியா வந்து நீங்க அப்ளை பண்ணி வாங்கணுங்க. இதை மேக்சிமம் வந்து 1 வீக்ல வந்து வாங்கிடலாம். ஓபிசிக்காக வந்து நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணாதீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளை பண்ணிட்டாலே வந்து உங்களால OBC வாங்காம அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லயே வந்து கேட்டகரி வந்து நீங்க செலக்ட் பண்ணுவீங்க. You are கேட்டகரியா, ஓபிசியா, எஸ்சியா, எஸ்டியா. ஒருவேளை வந்து நீங்க OBC வாங்கிடலான்ற நம்பிக்கையில வந்து அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் OBC கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா வந்து உங்களால அப்ளை பண்ண முடியாது. அந்த சமயத்துல வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க OBC select பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, OBC வாங்க முடியல, அப்ளை பண்ண முடியாதான்னு கேக்குறவங்க OBC preference select பண்ணாம you are preference எல்லாம் செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணுங்க. மேபி உங்களுடைய அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது என்னுடைய சஜஷன் மட்டும்தான், அதிகாரப்பூர்வ தகவல்கள் இல்லை. உங்களுக்கு அதிகாரப்பூர்வ தகவல்கள் வேணும்னா ஹெல்ப்லைன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்து டிக்ளரேஷன்ல கிளியரா மென்ஷன் பண்ணிருக்காங்க. 3 4 5 6 7 மொத்தம் 7 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து நம்ம அக்செப்ட் கொடுத்து தான் அப்ளிகேஷனே வந்து பிரிண்ட் எடுக்கிறோம். இதுல கடைசி பாயிண்ட் பாருங்க. I understand that if the uploaded document are incorrect or document image is not clear or blur, my application will not be considered. நம்மளே வந்து அதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கோம். நம்ம அப்லோட் பண்ற டாக்குமெண்ட்டோ இல்ல போட்டோஸ் வந்து சரியா இல்லைன்னா என்னுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுங்க. ஸோ நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களா ரிஜெக்ட் பண்ணுவாங்களா. இந்த மிஸ்டேக்கை பொறுத்த வரைக்கும் அக்செப்ட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, ரிஜெக்ட் பண்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியும். வேணும்னா ஹெல்ப்லைன் நம்பருக்கு கேட்டு பாருங்க, அவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.